Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ராகி மாவு யூஸ் பண்ணி ரொம்ப வித்தியாசமாக ஒரு சிம்பிளான சத்துருண்டை எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். இந்த சத்துருண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில், நெய் எதுவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த ராகி உருண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு இரும்பு சத்து, அதே சமயம் புரத சத்தும் நார்ச்சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து பாவு வெல்லம் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க, துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு எட்டு பீஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை வேர்க்கடலை பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நூற்றம்பது கிராம் வந்து கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வறுக்காத வேர்க்கடலையே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ராகி மாவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. கொஞ்சம் பேர் பெரிய பவுலாக இருந்தால் கூட நீங்கள் அதை மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு பிஞ்சளவு வந்து உப்பு இந்த மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் பார்த்தீங்கன்னா பாதி வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாதி தண்ணி ஆட் பண்ணால் போதும் இந்த உப்பு கரையிற அளவுக்கு. மீதி தண்ணியை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக அந்த உப்பு வந்து கரையிற வரைக்கும் நல்லா ஊற்றிட்டு பாதி தண்ணியை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பு தண்ணியை வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. உப்பு ஃபுல்லாக கரைச்சி கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு இதை வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி நல்லா தெளித்து தெளித்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக ராகி மாவில் நீங்கள் வந்து சத்துருண்டை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நெய்யை போட்டு நல்லா வறுப்பாங்க. அந்த மாதிரி நெய்யும் நம்ம ஆயிலும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து உப்பு தண்ணியை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க நெய்யெல்லாம் போட்டு வறுத்துட்டு இருக்க மாட்டாங்க ராகி மாவை. இந்த மாதிரி வந்து உப்பு தண்ணி போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அந்த பாதி தண்ணியை வந்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தண்ணி ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சுன்னா நீங்கள் பாதி தண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நார்மலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய உப்பும் ஆட் பண்ணக்கூடாது, ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கணும். ஆட் பண்ணிட்டு இதில் வந்து மீதி பாதி தண்ணியை வந்து இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம்ல அதே மாதிரி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வரணும். நல்லா வந்து மாவு மாதிரி வந்துடக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடக்கூடாது. நல்லா வந்து நம்ம கையில் எடுத்து நம்ம பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிடிச்சா நல்லா அந்த புட்டு மாதிரி இந்த அந்த பாட்டத்துக்கு நமக்கு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதை கையில் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி கையில் இந்த மாதிரி பரப்பி விட்டோம்னு வைங்களேன், அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு உருண்டை மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கன்னா அப்படியே வந்து நல்லா கெட்டியாக பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இட்லி குக்கரில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமே இந்த மாதிரி ஒரு ஈடை மட்டும் ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு ஈடு. அதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து நம்ம ஆட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம துணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. துணியை வந்து நார்மலாக ஒயிட் கிளாத் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா அந்த கிளாத்தை, புட்டு செய்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவீங்களா அந்த மாதிரி கிளாத் இருந்தால் கூட அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து வைக்க வேணாம். கொஞ்சம் இந்த மாதிரி கையில் வந்து நல்லா பரப்பி விட்டு பரப்பி விட்டு நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. எல்லா மாவையும் ஆட் பண்ணிவிட்டு துணியை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா மூடி விட்டுருங்க. சின்ன கேப்பு கூட விடாமல் நல்லா வந்து மூடி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாவு வந்து நல்லா வந்து வேகணும் நமக்கு. அதனால் வந்து ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. மூடி விட்டு நம்ம சட்டியை வந்து இட்லி சட்டியை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. கால் கிலோ அளவு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நார்மலாக அந்த மாதிரி சத்துருண்டை பண்ணும்போது பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலையே நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ராகி மாவை யூஸ் பண்ணி இந்த பச்சை வேர்க்கடலையை நீங்கள் வந்து வறுத்துட்டு ஆட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நார்மலாக வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் பச்சை வேர்க்கடலையை வறுத்துட்டு ஆட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் வந்து பச்சை வேர்க்கடலையை வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வேர்க்கடலையை வறுக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோல்லாம் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி வருதுன்னா உங்களுக்கு வந்து வறுபட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்து வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு வறுபட்டுடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவு, நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து நீங்கள் வந்து வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம ஏலக்காய் வந்து எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எட்டு பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வந்து உங்ககிட்ட இல்லைனா கூட நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. எந்த சத்துருண்டை பண்ணாலும் நீங்கள் வந்து ஆயில் நெய் விடாமல் நீங்கள் சத்துருண்டை பண்ணும்போது எள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா எள்ளுலேயே கொஞ்சம் ஆயில் வந்து நமக்கு அரைச்ச உடனே நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து வெடிப்பு வந்துட்டுருக்கு. இந்த டைம் வர வரைக்கும் நல்லா வந்து நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை பண்ண மாதிரி நல்லா வந்து ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம அரைக்கிறத பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து முழுசாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து நல்லா நர நல்லா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சாப்பிடும்போது நமக்கு வந்து நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து எள்ளையும் ஏலக்காயையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. எள்ளு வந்து அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க, மாவாகவே அரைச்சிக்கோங்க. இதை தனித்தனியாக அரைக்கணும், ஒன்றா போட்டு அரைக்க வேணாம். ஏன்னா வந்து வேர்க்கடலையே நம்ம ஒரு பக்குவத்தில் அரைக்கிறோம், அதே சமயம் பார்த்திங்கன்னா எள்ளையும் ஒரு பக்குவத்தில் அரைக்கிறோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓ வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா ராகி மாவு, அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து சும்மா லைட்டாக வந்து இந்த மாதிரி கையை வச்சு எடுத்து பாருங்கள். சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெந்திருக்கிறது நல்லாவே தெரியும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் மாற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய பொருள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு பெரிய பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ரொம்ப ஆற விடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்க வரைக்கும் ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வேர்க்கடலை, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு எள்ளையும் நம்ம ஏலக்காயும் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக அரைக்கிறது எதுக்காகனா இந்த மாதிரி நான் வந்து மிக்சிலேயே நல்லா வந்து இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா வந்து ஃபுல்லாத்தையும் வந்து எடுத்து இதில் வச்சுக்கோங்க. இதையே வந்து நீங்கள் வேர்க்கடலையோடு சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மாறிடும். அதனால் வந்து தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, துருவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வெல்லம், அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து துருவி வச்சதுனால பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஏன்னா இது பாவு வெல்லம்ன்றதுனால ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. நீங்கள் நார்மல் வெல்லம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து வடிகட்டி தண்ணி மாதிரி நீங்கள் ஆட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதில் கண்டிப்பாக டஸ்ட் இருக்கும். பாவு வெல்லம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அந்த மண்ணெல்லாம் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிட்டு இதை வந்து நார்மலாக கையாலேயே வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு அந்த டெக்ஸ்சரை வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபுல்லாக வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆயிலும் நம்ம யூஸ் பண்ணல, அதே சமயம் நெய்யும் நம்ம யூஸ் பண்ணல. வெறும் அந்த எள்ளை வந்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் இருக்க அந்த எண்ணெய் பசையே நமக்கு போதும். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்லா வரும், நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து நீங்கள் தேங்காவும் செஞ்சு செய்யலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் சேர்க்காமையே செஞ்சுக்கோங்க. தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் வந்து அளவு வந்து இரநூறு கிராம் அளவு வந்து ராகி மாவு யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிருங்க, இல்லைன்னா அடுத்த நாள் கெட்டு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.